SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, திட்டமிட்டு செலவு செய். ஒரு வயசான ஆளு நிலத்துல உழுதுட்டு இருந்தாரு. கிழிந்து போன ஒரு சின்ன துண்டை தான் இடுப்புல கட்டியிருந்தாரு. தலையில ஒரு கந்தலை சுற்றி இருந்தார். உடம்பு பூராவும் சேறு. ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கிறவர் வேறு எப்படி இருப்பாரு? இருந்தாலும் அந்த ஆளு ரொம்ப ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு உழுது கொண்டுட்டு இருந்தாரு. உடம்புல தான் அவர் ஏழையை தவிர மனசுல அவர் ஏழையா தெரியல. அந்த சமயத்துல அந்த நாட்டு ராஜா அந்த பக்கமா வேட்டைக்கு போயிட்டு பரிவாரங்களோட திரும்பி குதிரையில அந்த பக்கம் வந்துட்டு இருந்தாரு. ராஜா அந்த வயசான விவசாயியை பார்த்தாரு. அந்த ஆளு ரொம்பவும் ஏழைங்கிறது அவரை பார்த்தாலே பளிச்சுன்னு தெரிஞ்சுது. கட்டிக்கிறதுக்கு நல்ல துணி கூட இல்லை. உடம்பு இழைச்சு போய் இருக்கு. வயிறு முதுகோடு ஒட்டி போயிருக்கு. கண்ணுல குழி விழுந்து போயிருக்கு. ஆனாலும் முகத்தை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. இவ்வளவு உற்சாகமாக பாடிக்கொண்டே இருக்காருன்னு ஆச்சரியமா பார்த்தாரு ராஜா. கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்க்கலாம்னு முடிவு பண்ணினாரு. ஐயா பெரியவரே, கொஞ்சம் இப்படி வர முடியுமா அப்படின்னு சொன்னாரு. பொழுது போறதுக்குள்ள இந்த வயல் பூராவும் உழுதாகணும், அதனால பேசுவதற்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னாரு அந்த பெரியவர். என்ன அவ்வளவு அவசரமா? மீதி இருந்தா நாளைக்கு உழுக்க கூடாதா? அது சரி, உனக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னு விசாரிச்சாரு ராஜா. எனக்கு சொந்தமா உள்ளங்கை அளவு கூட நிலம் இல்லைங்க. இது எனது எஜமானனோட நிலம். இதை பூராவும் உழுது முடிச்சாதான் அவர் கூலி கொடுப்பாரு. கூலிக்காக உழைக்கிறேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா அவருக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆகும் அப்படின்னு சொன்னாரு அந்த விவசாயி. ராஜா குதிரையை விட்டு இறங்கி வரப்புல நடந்து அந்த பெரியவர்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் பூரா உழுதா உனக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும் அப்படின்னு கேட்டாரு. எட்டனா கிடைக்கும் ராஜா அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவுதானா? இதை வைத்துக்கொண்டு நீ எப்படி காலம் தள்ளுற அப்படின்னு கேட்டாரு ராஜா. ஒன்னும் கவலை இல்லை அப்படின்னு சொன்னாரு விவசாயி. ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. எட்டனா கூலி வாங்குறவர் கவலை இல்லாம இருக்காரு. ஏராளமான வசதியோட என்னால கவலை இல்லாம வாழ முடியலையே அப்படின்னு நினைச்சாரு. அது சரி, எட்டனாவுல எப்படி குடும்பம் நடத்துற அப்படின்னு கேட்டாரு ராஜா. எனக்கு கிடைத்த எட்டனாவுல இரண்டனா குடும்பத்துக்கு செலவழிக்கிறேன், இரண்டனா பழைய கடனுக்கு செலவழிக்கிறேன், இரண்டனா தர்மம் செய்கிறேன், இரண்டனா வட்டிக்கு கொடுக்குறேன், ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொன்னார் விவசாயி. ஒண்ணுமே புரியல ராஜாவுக்கு. ஐயா, எனக்கும் என் மனைவிக்கும் இரண்டனா செலவாகுது. வயதான அம்மா அப்பா சின்ன வயசுலயே என்னை காப்பாத்துனாங்க. அவங்களுக்கு ரெண்டனா செலவாகுது. அது பழைய கடன். என் தங்கச்சி ஒருத்தி ஆதரவு இல்லாத நிலையில தன் மகனுடன் வீட்டிலேயே இருக்கா. அவளுக்கு அவ மகனுக்கு இரண்டனா செலவு பண்றேன். அது தர்மம். எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்கு இரண்டனா. அது வட்டிக்கு கொடுக்குற மாதிரி. பிற்காலத்துல அவங்க என்னை காப்பாத்துவாங்கன்ற நம்பிக்கையில அந்த வகையில நான் திருப்தியா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு விவசாயி. ராஜாவுக்கு அர்த்தம் புரிய ஆரம்பிச்சது. அந்த நிலத்தை வாங்கி அந்த பெரியவருக்கே தானமா கொடுத்து விட்டாரு. உழுதவருக்கே நிலம் சொந்தம் ஆயிடுச்சு. அரசனுக்கு ஆறுதலும் கிடைச்சுதான். இந்த கதையோட படிப்பினை என்னன்னா, எட்டனா வருமானத்தை வச்சுக்கிட்டு இப்படி காலம் தள்ளுவது அப்படிங்கிறது இல்லை.
நாம் எவ்வளவுதான் அதிகமாக சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். அப்போதுதான் திருப்தியாக கடன் இல்லாமல் வாழ முடியும். அதோடு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியும் எப்பொழுதுமே நம்ம கிட்ட குடியிருக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.